ஜனநாயகத்துக்கு அழகு இல்லை. அது வந்து உங்களுக்கு இந்த நாடு வந்து மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, மக்களால் மக்களுக்கான ஆட்சி நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடு. அதிகாரம் மக்களுக்கு, அதுதானே மக்களாட்சிங்கிறது. மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை நிறுவுகிறதுக்கு பேர் தானே மக்களாட்சி. அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி. அப்ப அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம், இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு எப்படி வருது? இந்த நாட்டுல ஒரு அமைப்பு இருக்கு. மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா? அப்ப அது மக்களாட்சியா? குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி, குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது. இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு பாரு. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள், அவர்கள் வசதிக்கேற்ப ஒருவரை, அவர்கள் நீற்ற இடத்தில் காற்று இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள். அந்த அமைப்பு அவர் கையெழுத்தில் தான் சட்டங்கள் நிறைவேறும். அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க. மறுபடியும் மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான் என்ற அச்சம் வரும். ஆனால் மக்களை சந்திக்காத ஒருவர் உயர்ந்த பதவியில் இருந்து கையெழுத்திடுறாரு சட்டத்துக்குன்னா அவன் போட்டா என்ன போடலைன்னா இங்க மக்கள் நலன்கிறது கவனத்திலே வராது, கருத்திலே இருக்காது. அப்படிப்பட்ட முறையில் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநருங்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பெரிய பொறுப்பு? எதுக்கு இத்தனை பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு? ஆளுநருக்கு சம்பளம் யார் கொடுப்பா? மாநில அரசு. இந்த வேந்தர்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா? மாநில அரசு. அந்த வேந்தர்களை யார் நியமிப்பா? மாநில அரசுக்கு இல்லாத உரிமை அந்த நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது? இது எப்படி மக்களாட்சின்னு சொல்ற? இது மக்களாட்சி, மக்களாட்சிக்கு எதிரான துரோகம். இது ஒரு நியமன உறுப்பினருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு நீ அங்க போய் இது பண்றது, இங்க போய் போட்டு, இதுல கையெழுத்திட முடியாது, இதுல அது பட முடியாது. ஒரு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு, அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்டா கையெழுத்து போடலையே. ஒரு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை அதுன்னு ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அதை அங்கீகரிக்கலையே. அப்ப எது ஒன்றுமே ஆளுநர் கையெழுத்துல தான் இருக்கும்னா அப்ப மக்களாட்சி வரிசையில் நின்று ஒரு நல்லாட்சி கனவோடு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன இருக்குது இங்க? என்ன இருக்கு? அப்ப வெற்று வார்த்தை. மக்களாட்சிங்கிறது ஜனநாயகம் என்பது சும்மா வெறும் வார்த்தை. அதனால அதெல்லாம் ஏற்க முடியாது. அதெல்லாம் தேவையில்லாத நடவடிக்கை. அதாவது ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னா சமாளிச்சு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காப்புல. எங்களை மாதிரி ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்த என்னை மாதிரி ஒருத்தன் என்ன நடக்கும்னு ஒரு நாள் பார்க்க தானே போறீங்க. என்னம்மா வேற ஏதாவது கேள்வி?
அதிமுக வலுக்கட்டாயமா பாஜக வந்து கூட்டணி காட்டுற மாதிரி தான் இருக்கு. அது இவங்க வலுக்கட்டாயமா அவங்களாதான் இவங்களை கூப்பிட்டுருக்காங்க.
அது நீங்க கேக்குறீங்க, நான் பதில் சொல்றதுங்கிறது நல்லா இருக்காது. வலுக்கட்டாம எங்களை கூட்டணி கொண்டு சேர்த்துருச்சுங்கிறது சொல்ல வேண்டியது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர். அவங்க எங்க ஐயா சொல்றாரா? எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்களா?
அதுக்கான பதில் அவரால் சொல்ல முடியலையே.
அந்த கட்சியில இருக்கிற செய்தி தொடர்பாளரோ அல்லது மூத்த தலைவரோ, இப்ப எங்க அண்ணன் ஜெயக்குமாரோ அல்லது எங்க ஐயா எஸ்பி வேலுமணியோ எங்க ஐயா செங்கோட்டையனோ ஐயா தம்பித்துரை அப்படி யாராவது சொல்றாங்களா? சொன்னா நம்ம அப்படி ஓ இப்படி கட்டாயப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு. என்னங்கம்மா, தாலியை கட்டும்போது கழுத்தை கழுத்தை காட்டும்போது எந்திரிச்சிருக்கலாம்ல. தாலியை கட்டி எல்லாம் போன பிறகு வட்டாயமா தாலியை கட்டிட்டானே, இப்ப கட்டும்போது என்னப்பா பண்ண ஒண்ணு இருக்குல்ல. அது அது மாதிரி அது நல்லா இல்ல. நீங்களா ஒரு இதுல பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல.
இல்ல, திமுக வந்து ஆ- ஆட்சியில இருக்கு அப்படின்னு மக்களை ஏமாற்றுறேன்.
உங்களுக்கே தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே என்னம்மா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை கேட்குறீங்க. இல்ல இல்ல, நீட்டு அப்படிங்கிறத முதல்ல நம்ம மக்களை வந்து நீட்டு அந்த அந்த முறையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான். உங்க காங்கிரஸும் அது கூட இருந்த திமுக தான். ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இது இதனுடைய நன்மை தீமை என்னங்கிறத தீர விவாதிச்சு ஆய்வு ஆயணும், அது புரிஞ்சுக்கணும். இப்ப இது கீழ்த்தட்டுல இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நீண்ட காலமா கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய கனவாய் போயிரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், நீட்டுல நீட்டு அந்த தேர்வு முறையில வந்து சிறந்த மாணவர்களை மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுன்னு இருக்கு. ஒரே கேள்வி, இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது? புரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம். இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேர்த்தி கடன் எந்த கோயில்ல? வேளாங்கண்ணிலையா, இல்ல நாகூர் தர்கா இல்லையா, இல்ல தெங்கூர் மாரியம்மன் கோயிலையா? அவனுக்கு தேவை என்ன? ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஆனா நீனும் வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடத்தி எங்களை நல்ல தலைவனை தேர்வு செய்யறோங்கிற. ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாது, நீங்க நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீங்க? நீட்டு நான் நீட்டுல நீட்ல இருக்கிற முறைகளை பாருங்க. நான் பன்னெண்டாம் வகுப்புல பிளஸ் டூங்கிற பன்னெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன். ஆனா நான் மருத்துவ கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்றவனா இருக்கேன். நீட்டு எழுதுறோம், அதுல நான் தோற்றுவேன். ஒருத்தன் எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு மதிப்பெண் வாங்கியிருக்கான் பிளஸ் டூல, அந்த பன்னெண்டாம் வகுப்புல. அவன் நீட்ல தேர்ச்சி பெற்றுறான். அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடுறான். அப்ப நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாதவனா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அதை தூக்கிருங்கன்றேன். நேரடியா நீட்டுக்கான சிலபஸை கொடுத்துருன்றேன். எதுக்கு போய் நீ இந்த இந்த கல்வியை தேவையில்லாம இருந்து ரெண்டு வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க, அதை எடுத்துருங்கன்ற. இந்த நீட்டு சிலபஸ் ஒன்று இருக்குல்ல, அதை தூக்கி இதுல வச்சிரு, பாடமுறையை வச்சிருன்ற. ஏதாவது ஒண்ணு உருப்படியா இருக்கா? நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துட்டேன், எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னு கேட்டா பதில் வச்சிருக்கியா? பழைய மருத்துவர்கள் தான், பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான். இந்த நீட்ல தேர்வு எழுதி வந்துட்டேன், இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போறல, அந்த பாடத்திட்டம் புதுசா இல்ல, அதே பாடம் தான். அப்போ அதே பேராசிரியர், அதே பாடமுறை, அப்புறம் சிறந்த மருத்துவரை எப்படி உருவாக்குவ? ஏய், இதெல்லாம் உனக்கா நான் நகைச்சுவையா இல்லையா? எங்களை மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது. அதை தவிர அது எதை சாதிக்கும்? வட இந்தியாவில தென் மாநிலங்கள்லயே எங்கேயாவது எங்க பிள்ளைகளை போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா? எந்த மாநிலத்திலேயாவது தலைமுடியை விரிச்சு விடு, துப்பட்டா வெளியில எடு, உள்ளாடைய கலட்டு, இந்த முழுக்கையை போட்டிருந்த சுடிதார் அதை வெட்டு, இந்த கொடுமை எந்த மாநிலத்தில் நடக்குது? எந்த மாநிலத்துல செய்தி? இத்தனை மாநிலத்துல இருக்குது. என் மாநிலத்துல தான் என் பிள்ளைகள் சாகுது. ஏன் அவன் பாத்தடிக்க அனுமதிக்க விடுறான்? என் பிள்ளைய நீ உள்ளாடைய கலட்டிட்டு ஒரு புள்ள அனுப்புற பொம்பளை பிள்ளைய, அது அந்த வருத்தத்துல உட்கார்ந்துருக்குமா? மனசுல இருந்து பாடத்தை எடுத்து தேர்வுல எழுதுமா?
இதெல்லாம் இந்த கொடுமை. நீங்க வேணா உங்களுக்கு உங்க அலைபேசி என்ன தாங்க, நான் காணொலியில் அனுப்புறேன். வட இந்தியால அந்த மேலாளர் சூப்பர்வைசர், தேர்தல் சூப்பர்வைசர் அங்க நிக்கிறாரு. அவன் நோட்டை புத்த புத்தகத்தை பிரிச்சு வச்சு எழுதுறானா இல்லையா? எழுநூறு பேர் எழுதின தேர்வுல எண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்று வர்றானே எப்படி நீட்ல? நீட்ல தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, இதை தேர்ச்சி பெற்றுட்டியே இதுக்கு பதில் இதுன்னு தெரியல. அப்போ அவனுக்கு அவனுக்கு அது வசதியா இருக்குது. எத்தனை கல்லூரி இருக்கு எங்களுக்கு? இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட கல்லூரி இருக்கு. எங்க மக்களின் காசு, எங்க ஆத்தாளப்பன் காசுல எங்களுக்கான மருத்துவ வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட மருத்துவ கட்டமைப்பு. அதுல நாங்க ஒரு நானூறு பேர் படிக்கிற கல்லூரியில தமிழர்கள் நாலு பேர் படிச்சா பெருசு. அந்த மருத்துவ மற்ற இடங்களெல்லாம் எவன் நிரப்புறான்? மற்ற மாநிலத்துக்காரன். ஏன்? எனக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளவு பின்னடைவு இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எப்படி அந்த நீட்டு அந்த நீட்டை கொண்டு வந்தீங்க காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து?
இப்போ அது பேசுறது அதை சொல்லி.
நீங்க தம்பி, நீங்க கொலை பண்ணிவிட்டிய. நான் எங்க அப்பாவை கொன்னுட்டீங்கன்னு அழுகுனேன், கொன்னா நீனும் கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. இதெல்லாம் சேட்டை தானே. நீ ஒப்பு கழுகுறியா உளமாற அழுகிறியா? எங்க அப்பா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க, நீ கொலை பண்ண நீனும் கூட உட்காந்து ஆமா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க, நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. கச்சத்தீவுல இதே தான், கொடுக்கும்போது உட்கார்ந்து இருந்துட்டு இப்ப மீட்க தீர்மானம், நீட்டு கொண்டு வரும்போது பேசாம இருந்துட்டு இப்ப மீட்க தீர்மானம். எல்லாமே நீங்க காவிரி நதிநீர் உரிமை பறிக்க பறிக்கப்பட்ட போது யாரு ஆட்சியில் இருந்தது? நானூத்தி பத்து டிஎம்சி நானூத்தி ஐம்பது டிஎம்சி வந்துகிட்டு இருந்த மாநிலத்துக்கு தண்ணீருக்கு கையேந்திர நிலைமை கொண்டு வந்து விட்டது யாரு? இதே காங்கிரஸ் அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி, இதே ஐயா கருணாநிதி ஆட்சி. போட்ட வழக்க அம்மையார் இந்திரா காந்தி அழுத்தத்துல திரும்ப பெற்ற பெருமகன் நம்ம ஐயா தான். ஏன்னா ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தின்னு பயந்துகிட்டு நீங்க திரும்ப பெற்றீங்க, அது பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப ஒவ்வொரு பருவத்துக்கும் நாங்க நூத்தி ஐம்பது கூட ஐம்பது கூட டிஎம்சி கையேந்து வேண்டியது இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மூவாயிரத்தி நாலாயிரம் டிஎம்சி எனக்கு தண்ணி பெய்யுது. நாலாயிரம் டிஎம்சி ஆயிரத்தி நூறு டிஎம்சி தான் பயன்பாட்டுல இருக்கு, மீதி எல்லாம் கடல்ல கிடக்கு. அந்த நீரை தேக்கி வைக்க துப்பு இல்ல இத்தனை ஆண்டுகள்ல ஆட்சியில. சொல்லுங்க, ஆயிரத்தி நூறு கூட ஒரு ஆயிரம் டிஎம்சி தேக்கிறதுக்கு நீர் தேக்கத்தை உருவாக்க முடியல உன்னால. ஐயாயிரம் ஏக்கருக்கு ஏர்போர்ட் கட்ட போயிட்ட, ஐயாயிரம் ஏக்கர்ல ஏரியை கட்டுறேன்னு சொல்லி என் மக்கள் இடத்த தரலைன்னா நாங்க பொறுப்பதுக்கு. எது முக்கியம்னு தெரியல, எது வளர்ச்சின்னு தெரியல. வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு நாட்டுல கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி ஊத்தி பேசுற உனக்கு வெக்கமா இல்ல? ஏன்னா உனக்கு பசியாறிடுச்சு. இந்த நாட்டுல உலகம் முழுமைக்கு இருக்கிற மக்களுக்கு ரெண்டே பிரச்சனை, சரிபாதி மக்களுக்கு வயிறை நிறைக்கணும், சரிபாதி மக்களுக்கு வயிறை குறைக்கணும். இதான பிரச்சனை. வயிறு தான் பிரச்சனையா இருக்கு. நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? நீ எங்களை எங்களை பத்தி எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? எங்களுக்கு உயிர் இருக்கா? இல்ல. எங்களுக்கு உணர்வு இருக்கா? இல்ல. எங்களுக்கு உரிமை இருக்கா? இல்ல. எங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு ஓட்டு இருக்கு, அதை பத்தி நீங்க கவலைப்படுவ. அது நீங்களும் ஒரு ஓட்டு, நானும் ஒரு ஓட்டு, நீங்களும் ஒரு ஓட்டு, அதை வாங்குறதுக்கு ஐநூறு ரூபா நோட்டா நீட்டு, இவ்வளவுதானே. உனக்கு எதை பத்தி கவலை இருந்திருக்குது? எல்லா நாடகங்கள் நாடகங்கள் தேர்தல் வரும்போது இப்பதானே நீங்க ரெண்டு தீர்மானத்துல பாத்திருக்கீங்க. தம்பி அண்ணனை பாருங்க, ரெண்டு தானே பாக்குறீங்க இப்ப ரெண்டு. அண்ணா என்னென்ன நீட்டு இந்த இதெல்லாம் சொல்றீங்க. இன்னும் இன்னும் ஆறு மாசம் இருக்குல்ல, இன்னும் பத்து இருபது நாடகம் இருக்கு, டிராமாக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அரங்கேறும். அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருங்க. வேற ஏதாவது கேள்வி?
உங்க கட்சியிலிருந்து வெளியேறவங்கள விஜய் கட்சியில போய் நீங்க சேர்ந்து ஆடியோ வந்து வருது நான்
அது ஒரு நீங்க இப்ப கேக்குறீங்க, எங்க காலத்துக்குள்ள சொல்லுவேன். செத்துட்டு ஜெயிச்சுட்டு வா, இல்ல செத்து போன்னு சொல்றது என் தம்பி தங்கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன். நீங்க டூ ஆர் டை செய், இல்லைன்னா செத்து மடி, அதை தத்துவம்னு பேசுறீங்க. அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அதை போய் அப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா? உனக்கு பிரச்சனையா? கட்சியில வந்து சொல்றதான், இரு இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனும் முதல்ல அனுப்புலால சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். அது சும்மா சொல்றதுதான், செல்லமா சொல்றதுதான். திரும்ப திரும்பி சொல்றீங்க. உலக நாடுகள், உலகில இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியே படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நானு. எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல, என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு. எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால், அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம். இப்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை. எனக்கிட்ட ரெண்டு பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி. அதுக்குத்தான் அதுக்கு அதுக்குத்தான் அதுக்குத்தான் யாரோடும் சேராம அதுக்குத்தான் யாரோடும் சேராம போச்சு. சரி, இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எல்லாரும் யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்? ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான பிரச்சனை. என்ன தாயே? இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா இவ்வளவு எல்லாரும் ஆர்வமா அவர் கேட்கிறாங்க, கவனி. மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, நினைக்கிறேன், நாங்க நினைக்கிறோம். எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஏன்னா இதுவும் மதால வச்சிருக்கு, அதுவும் மதால வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம்? என் ஆறு, என் ஏரி, என் மலை, என் மணல், காடு, இதெல்லாம் காப்பாத்தன்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாத்தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம்? அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்கிறது? நேர்மைக்கும் உண்மைக்கும் ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்க இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளவுதான்.